நம்மளோட கழனியில் இன்றைக்கி என்ன பண்ண போகிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, எள்ளுக்காய் தான் அறுக்கிறதுக்கு ஆள் வந்துட்டு இருக்காங்க. எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, எள்ளுக்காய் வந்து அறுவடைக்கு தயாராகிடுச்சு. பார்த்தாலே உங்களுக்கே தெரியும், எள் வந்து பழுத்து போயிருக்கிறது. யாரெல்லாம் இந்த ஆண்டு எள் விதைச்சிங்க, எவ்வளோ லாபம் எடுத்தீங்க, யாருக்கு லாஸ் ஆச்சுன்ட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். யாருக்கெல்லாம் விவசாயம் பிடிக்குமோ இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுறங்க. போன வீடியோவில் சொல்லியிருந்தோம், நம்ம கைனியில் வந்து எள் வந்து அறுவடைக்கு தயாராகிடுச்சு, ஆள் வச்சு அறுக்க போகிறோன்ட்டு. இப்போ பார்த்தீங்கன்னா ஆள் வந்து அறுத்துட்டு இருக்காங்க. பார்த்தாலே உங்களுக்கே தெரியும், எள்ளுக்காய் அறுத்து வந்து கும்பல் கும்பலாக வச்சுருக்காங்க. இதுக்கப்புறம் இது என்ன பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அள்ளி எடுத்துன்னு போயிட்டு போர் வைப்பாங்க. இல்லாட்டி வண்டியில் போர் வச்சு எடுத்துகிட்டு போயிட்டு களத்தில் அந்த மாதிரி களைப்பாங்க. யாருக்கெல்லாம் விவசாயம் பிடிக்குமோ மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுறங்க. எள்ளுக்காய் வந்து நம்ம கைனியில் வந்து இன்றைக்கி அறுத்தாங்க. பார்த்தீங்கன்னா அறுத்துட்டு போன பின்னாடியே பார்த்தீங்கன்னா மாட்டை வந்து கட்டிகிட்டே வந்துட்டாங்க. பார்த்தாலே உங்களுக்கே தெரியும், இந்த மாடுலாம் என்ன பண்ணுதுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம எள்ளுக்காய் அறுத்து வச்ச கும்பலை எல்லாத்தையுமே கழிச்சிட்டே வந்துட்டு இருக்கு. என்ன சொன்னாலும் மக்கள் வந்து கேட்க மாட்டாங்க. சரி வாயில்லா ஜீவன் தானே சாப்பிடுந்துட்டு நம்மளும் சரின்ட்டு விட்டாச்சு. யாருக்கெல்லாம் மாடு பிடிக்குமோ இந்த வீடியோக்கு ஒரு மறக்காமல் லைக் பண்ணுறேங்க. நம்ம வந்து போன வீடியோவில் சொல்லியிருந்தோம் எள்ளுக்கு அறுத்து போர் வைப்பாங்கன்ட்டு. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து வண்டியில தான் போர் வச்சுருக்கோம். எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து எட்டை எடுத்துகிட்டு போயிட்டு கலைக்க போகிறோம். அதுக்காக இப்போ பார்த்தீங்கன்னா வண்டியிலே போர் வச்சுருக்கோம். ஒரு சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஒரே இடத்துல கும்பலாக போர் வைப்பாங்க. அது இன்னொரு வீடியோவில் நான் காட்டுறேன். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.